ஹாய் பிளஸி, என்ன பண்ற? Happy birthday.
Thank you. So hey lovely மக்களே, welcome to Blessy Rayman Vlogs. So எதுக்கு இப்போ எங்கள் அம்மா விஷ் பண்ணாங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸோ காலையில இருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து எனக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு என்னோட பர்த்டே ஸ்பெஷலுக்கு நானே பிரியாணி செய்ய போறேன். அதுவும் நாட்டுக்கோழி பிரியாணி. ஸோ அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரெசிபிஸ் அப்புறம் இன்னைக்கு என்னோட செலிப்ரேஷன் வந்து காட்டலான்னு இருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பிரியாணியோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நம்ம வந்து சிக்கன் வந்து வேக வைக்கணும். கண்ட்ரி சிக்கன் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இதுல வந்து எவ்வளோமா நாட்டுக்கோழி?
ஒன்றரை kilo.
One and half KGs இருக்கு. அதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பாத்திரத்துல கொஞ்சமா வேக வைக்கணும். நாங்கள் குக்கர்ல வந்து வேக வைக்கல, இதுல வந்து லைட்டா வேக வச்சிருக்கோம். தண்ணி, மஞ்சத்தூள், அப்புறமா கல்லுப்பு.
உப்பு.
இது கொஞ்சமா வெந்தோடனே நம்ம வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ காய்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆனியன், தக்காளி, இது வந்து புதினா எடுத்து வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் வந்து அரைக்கணும், ஏன்னா நிறைய தேவைப்படாது. அப்புறம் ஸ்பைசஸ் வந்து இந்த அன்னாச்சி பூ, எலாச்சி வச்சுருக்கோம், பட்டை, அப்புறம் கிராம்பு, இந்த பே லீஃப், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், அப்புறம் கர்ட் வந்து இந்த பெரிய பேக்கெட். ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே இன்க்ரீடியன்ஸாக ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பிரியாணி சமைக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் டைமும் வந்து நிறைய சேவ் பண்ணுவாங்க.
என்ன பண்றடி?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்திரம் வச்சாச்சா?
ம்.
இந்த பெரிய பிரியாணி பாத்திரம் தான் வச்சிருக்கோம் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒன் கேஜி பிரியாணி செய்ய போறோம். அதாவது அஞ்சு அழாக்கு போட்டு செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நிறைய எண்ணெய்.
ம்.
போதுமா?
ம்.
அப்பா ஊத்த சொன்னார் நிறைய.
நான் சொல்லுவேன், நெய் ஊத்திக்கோ பாருமா.
ஆ, அப்புறம் கொஞ்சமா நெய். போதும்ல?
ம், போதும் போதும்.
என்னம்மா அரிசி ஊற வச்சாச்சா?
ஆ, அரிசி ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து நல்ல தண்ணி போட்டு ஊற வைக்க போறேன் அரிசியை.
ஆ,
India Gate super.
India Gate super.
கழுவிட்டு ஊற வச்சா நல்லா இருக்கும். கழுவிட்டு தான் ஊற வைக்கணும் எப்பவுமே.
ம்
அப்பதான் ஈஸியாகவும் இருக்கும். தண்ணி வடிகட்டி அப்படியே இது பண்ணிடலாம்.
அப்புறம் கழுவாம ஃபர்ஸ்ட் கழுவிட்டு ஓகே.
ஃபர்ஸ்ட் கழுவிட்டு நல்ல தண்ணி போட்டு ஊற வச்சிட வேண்டியதுதான்.
ம் சரி, இங்க நம்மளோட எண்ணெயும் காஞ்சிச்சு, ஆட் பண்ணிடலாமா? இப்போ ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் பிரியாணி இலை, அப்புறமா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறமா கொஞ்சமா சோம்பு.
ஐயோ.
இந்த கரண்டி எடுக்கவா?
ம், பெரிய தண்ணி இருக்கும், வாட்டமா இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு.
ம் இப்பவே வாசனை வரும்.
அது எப்படி இப்பயே வாசனை வந்துடும்.
நான் செய்யறேன்ல.
வெங்காயம் போட்டுமா இடையில?
இல்ல, கொஞ்ச நேரம் இந்த சோம்பு கலர் மாட்டும் லைட்டா. சிக்கன் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடு.
போதும், கொஞ்ச நேரம் வந்தா போதும். ஏன்னா பிரியாணியெல்லாம் வேகணும் இல்லையா? இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு பெரிய வெங்காயம், நீங்க எத்தினி இது செய்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி.
ஒரு ஹாஃப் கேஜி எடுத்தா போதும்.
ஆஹ் ஏன்னா மசாலா வந்து நிறைய இருந்தாதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ம் இப்போ இது நல்லா ப்ரௌன் ஆகும். அதுக்கு முன்னாடி கல்லுப்பு போட்டுக்கணும். ஏன்னா கல்லுப்பு போட்டா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், அப்புறம் வந்து அடி பிடிக்காம இருக்கும். ஸ்டார்டிங்கே கல்லுப்பு போட்டுக்கலாம்.
அப்புறம் கைஸ், வெங்காயம் நல்லா வதக்கியாச்சா? வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதுல நம்ம இப்ப என்ன ஆட் பண்ணிருக்கிறோம்? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிருக்கிறோம். அதாவது இந்த ஸ்பூன், பெரிய ஸ்பூன் அளவுக்கு மூணு மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிருக்கிறோம். அதுக்கப்புறமா கிரீன் சில்லிஸ், பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கிரீன் சில்லிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இது ரெண்டு தான் இப்போ ஆட் பண்ணிருக்கிறேன். இது வந்து இன்னும் நல்லா வதங்கணும். இன்னும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துருவோம். இப்படி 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 ஓ மசாலா கட்டு தக்காளி போட்டுச்சா? தக்காளி போட்டாச்சா? இப்போ நல்லா இந்த மாதிரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மசாலா போட்டுருவோம். ஓகேவா? இது வந்து ரா சில்லி பவுடர். இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வீட்டு மிளகாத்தூள் இது வந்து இதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன். ரெண்டுமே ஈக்குவலான ரேஷியோல. இது ஒன்றரை ஸ்பூன், அது ஒன்றரை ஸ்பூன் போட்டாச்சா? அப்புறமா கரம் மசாலா. இந்த பிரியாணி மசாலாலாம் சேர்க்கலாமா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேண்டாம்.
ம்ஹும். நாங்க எப்பவுமே பிரியாணி மசாலா வந்து எங்க வீட்டுல சேர்க்க மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. அவ்வளவுதான்.
இதுலயே நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
ம்ஹும். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு. அப்புறம் உப்பு லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கோங்க, தெரியாது.
கலர் விடுமா?
ம் ம் கலர் இல்லாமா? நல்லா மசாலா வந்து இந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா என்ன போடணும்? தயிர் சேர்க்கணும். சரியா? இது கொஞ்ச நேரம் இப்படியே கொஞ்ச நேரம் கலரிட்டு இருக்கலாம். ஏன்னா உடனே சேர்க்கணும். புதினா ஏற்கனவே போட்டுட்டோம். அதனால தயிர் சேர்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டா நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலாலாம் அந்த ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாதி அளவுக்கு தயிர் வந்து நம்ம யூஸ் பண்றோம்.
போதும் போதுமா, எடுத்துக்கணும் தயிர்.
போதும். அதான் இந்த பேக்கெட்ல பாதி பேக்கெட் தயிர் வந்து யூஸ் பண்ணணும். நிறைய தயிர் யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. சரியா? அதுதான் இப்போ போட்டுடலாமா சிக்கனை? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
நீ செய்யறது தானே பிரியாணி.
ஆ பாத்தியா, நான் தான் செய்யறேன்.
அதுதான் சொல்றேன் நானும்.
ஆஹ் அதுக்கு நான் அப்புறம் எதனா ஏழை இருக்குமோ செஞ்சு போயிடும், பரவாயில்லையாமா?
இப்போ இல்ல இல்ல கரெக்டா செய். சிக்கனை போடு எடுத்து.
ம் ஆஹ் இது எப்படி போடுறது? இது வந்து நம்ம சூப்போட போடணும் ஸ்டார்டிங்ல.
ஆமா, சூப் போட போகணும். பாதி சூப்பு இது பாருங்க.
இது இப்போ நம்ம வேக வச்சோம் பாத்தீங்களா ஸ்டார்டிங்ல, அது வந்து சூப்போட போடணும். ஆனா இப்போ நம்ம பாதி கிரேவி சேர்க்கணும். அதை எடுத்து வச்சுக்கணும். தனியா எடுத்து பார்ப்போம். டான் டான். அதை எடுக்க முடியாது. அனல் பறக்க பறக்க பிரியாணி தயாராயிட்டு இருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் எடுத்தோம்ல ரைஸ் கிளாஸ், அதுல வந்து எவ்வளவு ரைஸ் போட்டோமோ அதே அளவுக்கு அதுலயே தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆழாக்கு.
எத்தனை கிளாஸ் தண்ணி? அஞ்சு அழகுக்கு ஏழரை கிளாஸ் தண்ணி வந்து இப்போ சேர்க்கிறோம்.
ஏழரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சு.
ஊத்தியாச்சா? நல்லா கலர் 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 எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இது இப்போ நல்லா வந்து கொதிச்சு வரும்போது நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சிருந்தோம் பாத்தீங்களா, இதோ இந்த இந்தியன் கேட் பாஸ்மதி அரிசி வந்து சேர்த்துக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்க வேண்டாம், நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல தான் நம்ம வந்து சால்ட் பார்க்கணும், எப்படி கரெக்டா இருக்கான்னு. பாரு பா,
நீயே பாரும்மா.
நீ பாரு, எனக்கு
ம்ஹும். கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு போடு.
கம்மியா இருக்கா?
ஆமா, உப்பு கம்மியா இருக்கு. கல் உப்பே போடுமா, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் எப்பவுமே. கல் உப்பு போடு.
எனக்கு அளவு தெரியாது, போடவா?
நீ போடு, நான் சொல்றேன். ஆ, போடு. இன்னும் கொஞ்சம் போடு.
இது ஆன்ல இருக்கு பாரு,
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ணு.
போடவா?
ம், போடு. இப்போ கலர் கொஞ்சம் வடிகட்டிடலாம் என்ன?
ஓகே, இப்போ கொத்தமல்லியும் ரெடியா இருக்கு. திறந்துடலாமா இத? டன் டன் டன். இந்த சைட் பாத்தீங்கன்னா நமக்கு கிரேவியும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்தா.
ம், இப்போ ஊத்து. ம்.
ஓ,
ம். நல்லா கொதிக்குது.
செம்மையா சூப்பரா.
ம்.
அவ்வளவுதான். வாசனையா இருக்கா?
ம்.
இப்ப பாத்தியா கரெக்டா இருந்துச்சா?
ம், பார்த்து பார்த்து. ம்.
ம் போட்டுடலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
போட்டு போட்டு அரிசி போட்டு கொதிக்குது.
ஓகே, அரிசி போட்டாச்சு.
இப்போ கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம்.
கொத்தமல்லியா
ம்.
போதுமா?
ம், போதும் போதும்.
ஓகே.
ம், மூடி வச்சாச்சு. திறந்தாச்சு.
செம்மையா இருக்கா
செம்மையா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்? வேற லெவல்ல இருக்கு பிரியாணி. நான் செஞ்ச பிரியாணி பக்காவா இருக்கு. நல்ல ரைஸ்லாம் குச்சி குச்சியா.
அவ்வளோதான் போடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ
ம் தம் எப்படி போடுவ? கட்டு கட்டு. ம் என்ன பண்ற?
தான் தம் போடணும்.
தவாவா? இந்த மாதிரி ஒரு பழைய தவாவை எப்பவுமே வீட்டுல வச்சுக்கோங்க. அப்பதான் பிரியாணி செய்யும் போது தம் போட முடியும். அந்த தவா பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். பிரியாணிக்காகவே வச்சு அது இப்படி பாழடைஞ்சு போச்சு. அப்புறம் என்னம்மா?
தண்ணி மேலே வச்சிடலாம். அவ்வளோதான். அவ்வளோதான் தம் போட்டாச்சு.
ம் தண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் ஆகணுமா? அதுக்கப்புறம் சூடான பிரியாணி ரெடி. ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி வந்து செஞ்சாச்சு. அப்புறமா கிரேவியும் செஞ்சுருக்கோம். நான் உங்ககிட்ட சொல்லும் போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக். பார்த்தீங்களா, மூணு மணி ஆயிடுச்சு. போதும், செம்ம லேட்டு கொஞ்சம் இன்னைக்கு. ஆனா சூப்பரா வந்திருக்கு பிரியாணி. டேஸ்ட் பண்ணியும் பார்த்தாச்சு இல்லம்மா? நல்லா இருந்துச்சா?
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஆ கிட்டோ பார்த்தீங்கன்னா பிரியாணி நான் கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக வச்சுருக்கேன். அப்புறம் ரைத்தா, அப்புறமா நாட்டுக்கோழி கிரேவி. இதோடது வந்து நான் லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டேக் பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரியாணி வீடியோவே நம்மளுக்கு ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இப்போ ஒன்றும் கொஞ்சம் செலிப்ரேஷனாக இருக்காலாம் காட்டணும் இல்லையா? அதனால் இது வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். மறக்காம நம்ம சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம பிளஸி ரைமன் vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
இது எடுத்துக்கோ.
ஜூஸ் ஜூஸ் என்ன பசி பரவாயில்லையா? அதான் நல்லா இருக்கு.
நான் போட்டோ எடுக்கிறதுக்காக எடுத்தேன், சாப்பிட்டு போதும் எனக்கு. சரி, போட்டோ எடுத்து போஸ்ட் கொடுக்கலாம் நினைச்சேன்.
பிடிச்சிருக்கா? யாரா? இதான் நல்லா இருக்கு.
எல்லாம் ஒண்ணுதான் ஃபேமிலி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Blessy. Happy birthday to you.
ரொம்ப ஜூம்.